Step by step பாருங்க. கையை கொண்டு வந்து மெதுவாக அப்படியே ஸ்லோவாக பேக்கில் கொண்டு வந்துட்டு அங்கேருந்து போ பண்ணிக்கிடுங்க. போ பண்ண பிறகு இந்த கையை கீழே இறக்கிட்டு அப்படியே ரிட்டர்ன் கொண்டு வரும்போது அப்படியே இந்த காலை தூக்கி சைடில் போட்டு டபுள் பிளாக் கொடுங்க. இப்போ நீங்கள் வந்து செக்ஷன் ஒன் வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வைண்டிங் பிளாக் வரைக்கும் பார்த்துருப்பீங்க, இந்த ஹுக் ஹுக் பஞ்ச் வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இங்கேருந்து வந்து இது வந்து மாறும். எப்படி மாறுதுன்னு பாருங்க. ரெடி? ஸ்லோ மோஷன்ல பாருங்க. இந்த கை வந்து அப்படியே போயிட்டு okay, come on, little backward, yeah little backward, sit down. So இந்த கேட் ஸ்டாண்ட்ஸில் உட்காந்துட்டு நீங்கள் இப்படி கொண்டு வரணும் கையை. ரெடி? நெக்ஸ்ட் இங்கேருந்து பேக் அப்படியே மாபு ஸ்டாண்ட்ஸ் வந்துட்டு மாபு ஸ்டாண்ட்ஸில் இந்த பஞ்ச், பேக் ஃபிஸ்ட் பஞ்ச், இதை வந்து இப்படி பண்ணணும். Form two section four. இந்த இந்த பஞ்ச் முடிஞ்ச பிறகு இந்த பஞ்ச் முடிஞ்சதுமே இங்கேருந்து காலை கொண்டு போயிட்டு ரைட் லெக்கை கொண்டு போயிட்டு கிக் பண்ணுங்க. கிக் பண்ணும்போது கை வந்து இந்த ரைட் லெக் ரைட் ஹேண்டு கீழே இப்படி வரணும். Okay, right leg right hand கீழே வரணும். கேர்ஃபுல்லி சி, இந்த மாதிரி வரணும். இது கிரைண்ட் கார்டு. இது இது வந்து கிரைண்ட் கார்டு, கிரைண்ட் கார்டு, இது ஃபேஸ் கார்டு. இப்போ Shaolin kung fu form two section five. Okay, come on, ready? Shoot பொசிஷன்லேருந்து இங்கேருந்து மூவ் பண்ணுங்க. இப்போ next move and block, middle block and long stance வச்சுங்க. லாங் ஸ்டான்ஸ் வச்சுட்டு block, floor block, Wing Chun floor block, lower and upper body covered and down block and hook. இங்கேருந்து என்ன பண்ணுங்க, அகைன் மூவ். ஓகே, இப்போ வந்து செக்ஷன் செவன். இப்போ நம்ம பார்க்க போகிறது செக்ஷன் செவன். இந்த டைகர் பஞ்சை வந்து இந்த பக்கமாக அடிக்கிறோம். அடிச்சு முடிச்சதுமே இங்கேருந்து வந்து இந்த பஞ்சுக்கு பிறகு இந்த ரைட் ஹேண்டு ஒரு ஃப்ரண்ட் பஞ்ச் கொடுத்துட்டு எல்போ கொடுக்குறோம். இங்கேருந்து மேலேருந்து எல்போ, இந்த எல்போ வந்து ஃப்ரண்ட் எல்போ, இந்த எல்போ கொடுக்குறோம். ஓகே, இந்த எல்போ சி இப்படி இந்த எல்போ கொடுக்குறோம். இந்த எல்போ கொடுத்துட்டு இந்த எல்போ கொடுத்துட்டு again upper elbow, upper elbow கொடுக்குறோம். ஸோ இந்த அப்பர் எல்போ முடிஞ்சதுமே இப்போ செக்ஷன் எயிட். இந்த ஓப்பன் ஹேண்ட் இந்த பஞ்ச் முடிஞ்ச உடனே இந்த கையை கொண்டு வந்துட்டு block, cat stance, stance, cat stance and block, block பண்ணிட்டு இங்கேருந்து மூவ் பண்ணி கமான் மூவ்.
Cat stance, no cat stance, normal stance. Then again Shuto.